ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஐ ட்ரேடர்ஸ் தாங்க வந்திருக்கோம். இது உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூரில் டவுன் ஹாலில் போத்தீஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஜஸ்ட் பேக் சைடே லொக்கேட் ஆகிருக்கு. இவங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே இருக்கும். இவங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனால் ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னர் வேர்ஸ் எல்லாமே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, எந்தெந்த மாதிரி ரேஞ்சில் காட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தலாம். இவங்க ஆன்லைன் சர்வீஸ் கூட பண்ணிகிட்ருக்காங்க. நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயே தந்துடுவேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இவங்களோட கம்ப்ளீட் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதையுமே மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இங்கே எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குங்க. குழந்தைக்கு ஃபீடிங் பாட்டில்லேருந்து உங்களுக்கு அந்த டவல் வரைக்குமே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பாருங்க, நம்ம கடை பாருங்க, Coimbatore town hall Pothys, town hall Pothys நேர் பேக் சைடு நம்ம கடை இருக்குங்க. நீங்கள் டவுன் ஹால் போத்தீஸ் கிட்ட இருந்து வரலாங்க. அதே மாதிரி ஃபைவ் கார்னர் வந்தால் ஃபைவ் கார்னர்லேருந்து நம்ம கடை பாருங்கள், சோடமன் கோயில் இருக்குது. சேவடம் கோயில் பக்கத்து கட்டுக்குள்ள நேரம் வந்தால் நம்ம கடை வந்துடலாம். நம்ம கடை இருபத்தஞ்சி வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்குங்க மேடம். ஹோல்சேல் ரீட்டைல் கம்பல்சரி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. ஆன்லைனில் ஆன்லைனில் நீங்கள் வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கலாங்க மேடம். ஏதாவது உங்களுக்கு வேணாம் நம்ம நம்பருக்கு பாருங்க, நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பர் ஹாய் மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு உங்கள் கடையில் வாட்ஸ் வேலை செய்கிறவங்க ஷாப் நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புவோம். அவங்கள்ட்ட பேசி ஆன்லைன் புக் பண்ணி நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். சரிங்களா?
சரிங்கண்ணா, ஓகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறது இன்னர் வேர்ஸுங்க. லேடிஸ்க்கு தேவையான இன்னர் வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன்டாக வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. இவங்க ஆன்லைன் சர்வீஸுமே பண்ணிகிட்ருக்காங்க. நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா நம்ம ஸ்போர்ட்ஸில் ஐட்டம்ஸ் நிறைய வெரைட்டி ஐட்டம்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பட்டன் ஐட்டம். இது வந்து ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பட்டன்ஸ் வரும். இது வந்து ஃப்ரீ சைஸ் தான் வரும்.
ம்
பேட் ரிமூவபிள் தான் வரும் உங்களுக்கு.
ம்
இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் எக்ஸ்பெண்ட் ஆகும் உங்களுக்கு.
எக்ஸ்பெண்ட் ஆகும்,
ஆமாம், இது வந்து பேட் வந்து நான் தனியாக ரிமூவபிள் பண்ணுற மாதிரி தான் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி நம்ம போடவும் செய்யலாம். இதில் வந்து சைஸ் வந்து உங்களுக்கு மென்ஷன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், பின்ன டாப்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், டிஷர்ட்டுக்கு அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
சரிங்களா?
ஓகேப்பா.
நார்மல் ட்ரெஸ்ஸு இது வந்து நார்மலாக ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஐட்டம். இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இது டைப்பு வரும்.
ம்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாத் தான் கொடுத்துருப்பாங்க, எலாஸ்டிக் கொடுத்துருக்க மாட்டாங்க.
எலாஸ்டிக் ஆ
அதே மாதிரி பேடு வந்து தனியாக ரிமூவபிள் பண்ணுற மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இந்த சைடில் எடுத்திங்கன்னா வாஷ் பண்ணி மறுபடியும் அதிலே போடுற மாதிரி தான் உங்களுக்கு வரும்.
ம் ஓகே.
பின்ன அதுலேயே இதில் பார்த்தீங்கன்னா அதே டைப்பு தான் உங்களுக்கு இதுவும் வரும்.
சாப்பிட்டுக்கலாம்.
இந்த டைப்பு பார்த்தீங்கன்னா பேக் சைடு இறக்கமாக வரும்.
ம் ம்
இதில் வந்து ஸ்டாப் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, சாஃப்டாகவும் இருக்கும் மெட்டீரியல்.
நாலு நாலு
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான் இது.
ம்
இந்த மாதிரி வரும், ரவுண்ட் நெக் மாதிரி வரும். உங்களுக்கு டிஷர்ட்டுக்கெல்லாம் வேர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வேர் பண்ணிக்கலாம். பேடர் தான் இதுவும். இதுவும் தனியாக உங்களுக்கு ரிமூவபிள் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இது வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா
ஆ, ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க.
தனியாக ரிமூவபிள் மாதிரி தான் வரும் உங்களுக்கு. சரிங்களா?
ஓகே.
பின்ன ஜிம் ஒர்க்குக்கு ரன்னிங்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஜிப் ஐட்டம்ஸ்லாம் எடுத்திங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல் ஆகும் உங்களுக்கு. பேக் சைடு எக்ஸ் டைப்பில் வேணாலும் எக்ஸ் டைப்பில் இருக்குது. இதில் சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் மட்டும் நம்மகிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் டைப் தான் வரும். நல்லா ஸ்ட்ராங்காகவும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் அந்த சைடு ஹெல்த் தான் வரும் உங்களுக்கு. சரிங்களா? தனியாக ரிமூவபிள் ப்ராடக்ட் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா?
ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே.
அதே மாதிரி நம்ம லாக்கும் பண்ணிக்கலாம். ஷேக் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா, இந்த டைப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேக் ஆகாமல் இருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறது. சரிங்களா? அதுலேயே பட்டன்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ். இதில் வந்து டபுள் எக்ஸில் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸில் இருக்குது. டைட் கிளாஸ் தான் வரும் உங்களுக்கு.
ம்.
இதுலேயும் நாலு பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பின்ன தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும். இந்த சைடு
ம். ஓகே.
தனியாக பார்த்தீங்கன்னா தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும்.
ம்.
பேக் சைடு ஃபுல்லாக கவர் ஆகி உங்களுக்கு வரும். ஜிம் ஒர்க்குக்கு ரன்னிங்க்கெல்லாம் யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓகே.
இது உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்க மாட்டாங்க, வெறும் கிளாத்து தான் இது உங்களுக்கு. பின்ன இது பார்த்தீங்கன்னா பிரேசியர் தான், ஸ்போர்ட்ஸ் இதுதான். ஸ்டாப் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு பாதி இதுவும் பேக் சைடு உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இது பண்ணுற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க.
ம்.
மேலே இது முன்னாடி தான் வரும் உங்களுக்கு. இது கொஞ்சம் டிசைனாக பேக் சைடு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி. சரிங்களா?
ம்.
இது உங்களுக்கு கிளாத்தில் தான் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரீ சைஸ் தான் இது உங்களுக்கு. எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம நாற்பது சைஸ் மட்டும் வேர் பண்ணுறதுனால வேர் பண்ணிக்கலாம் இது உங்களுக்கு.
ம். ஓகேப்பா.
இல்லை தனியாக உங்களுக்கு ரிமூவபிள் தான் ஒரு பேட் அது. சரிங்களா? இந்த மாதிரி தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ம்.
பின்ன ஹெவி உள்ள பேடுன்னு கேட்குறாங்க இல்லையா, உடம்பு இல்லாதவங்களும் வந்து இது யூஸ் பண்ணுறது. இது ஒல்லியாக இருக்குங்க, எனக்கு அந்த அளவுக்கு நீட்டாக முன்னாடி தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தனியாக பேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு திக்னஸ் தான் வரும்.
ம்.
அதுலேயே ரொம்ப பாய் தான் இருக்கும்.
ஓகே.
இது வந்து அட்டாச்சு தான் இது உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹூக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹூக்கு வரும்.
ஃபோர். ஓகே.
ஸ்டாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டையாகவும் உங்களுக்கு வரும், டிசைன்ஸாகவும் இருக்குது.
ம்.
இதில் வந்து தேர்ட்டி டூ வந்து தேர்ட்டி எயிட் மட்டும் இருக்குது
பிளாக்
தேர்ட்டி எயிட் வரைக்கும்.
சைஸஸ்.
ம்.
சரிங்களா? டிசைன்ஸும் கலர்ஸும் நிறைய இருக்குது.
இருக்கு.
அடுத்த பிரேசஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பேக் சைடு வந்து உங்களுக்கு கீழே கொஞ்சம் இறக்கமாக வரும், ஸ்டாப்பு சன்னமாக வரும்.
ம்.
இது வந்து தனியாக கழட்டி மாட்டுற மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக எடுக்கிற மாதிரி தான் பேட் ரிமூவபிள் வரும். அதுலேயே வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இதுலேயே கலர்ஸ் வேணால் கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறக்கமாக ப்ளவுஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது இது மெட்டீரியலும் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்பு தான் இது.
அப்பா ஆசாமி முண்டை பிடிக்கும்.
சரிங்களா?
ஓகேப்பா.
இது வந்து வந்திருக்கு இந்த மாடலு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கும். கீழே கொஞ்சம் பட்டையாக வேணும்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா, இது உங்களுக்கு எலாஸ்டிக்கெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க, வெறும் கிளாத்து தான் உங்களுக்கு வரும். பின்ன இந்த சைடு பார்த்தீங்கன்னா தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு பேடலில் வரும். கிளாத் வந்து கொஞ்சம் தின்னாக வரும் உங்களுக்கு. இந்த மாடல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பனியன் கிளாத்தாக தான் இருக்குது. சரிங்களா?
ம்.
பின்ன இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக உள்ள சிம்மி டைப்பு கேட்குறாங்க இல்லையா, சன்ன ஸ்டாப்போட வரும் உங்களுக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பேக் சைடில் தான் உங்களுக்கு வரும், முன்னாடி வராது. கொஞ்சம் ஃபேன்சியாக வரும் உங்களுக்கு. இந்த இது வந்து உங்களுக்கு ஃப்ரில் டைப் தான் இது. இது நம்ம வந்துட்டு வெஸ்டர்ன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சிம்மி மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பேடு உங்களுக்கு ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும். இது தனியாக உங்களுக்கு பேடு வந்து தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அட்டாச்சோட. இது அதே டைப்பு தான் உங்களுக்கு வரும்.
டீ கப்படுமா?
பேக் சைடு இறக்கமாக வந்த மாதிரி வரும். இந்த டைப்பு ஸ்டைப் போட்டிருப்பாங்க இந்த சைடு உங்களுக்கு.
Tea cup.
ம்.
தனியாக ரிமூவபிள் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ஹலோ
பின்ன கீழே வந்து உங்களுக்கு பட்டையாக வரும்.
ம்.
சொல்லுங்க. ஆ
அதாவது எலாஸ்டிக் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. கிளாத் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கிளாத்
சவுண்ட்.
ஆமாம்
வந்து உங்களுக்கு மெலிசாவும் இருக்கும், போட்ட மாதிரியே உங்களுக்கு இருக்காது, ஃபீல்டாக இருக்காது உங்களுக்கு.
ம்.
இந்த இது ஃபுல்லாக இது இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. பின்ன இதில் வந்து உங்களுக்கு தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். எல்லாத்துலேயுமே நமக்கு ரிமூவபிள் தான், அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா பாதி பேர் பேட் வச்சுட்டு போடுவாங்க, பேட் எல்லாமே போடுவாங்க இல்லையா, அதனால ரெண்டு ஆப்ஷனாக இதில் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு மாடல்ஸ் காமிச்சு தரேன் உங்களுக்கு. அதே மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா அதே கிளாத்து தான் உங்களுக்கு. இதில் டபுள் லேயர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, சன்னமாக தான் உங்களுக்கு வரும். அதுலேயே பேட் ரிமூவபிள் தான் இதில் வருது. அதில் கொக்கி வச்ச மாதிரி வேணும்னா ஹூக் வச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு த்ரீ ஹூக்கு வரும்,
ம்.
த்ரீ ஹூக்காக வரும். நல்லா எஸ்பெண்ட் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதுலேயே வந்து உங்களுக்கு இதே டைப்பு தான் நான் முன்னாடி காமிச்ச மாதிரியே தான் பேக் சைடு ஹூக் டைப்பில் வரும். பின்ன அதுலேயே வந்து உங்களுக்கு டிசைனில் வேணும்னாலும் டிசைன்ஸில் இருக்குது, ப்ளைனில் வேணாலும் ப்ளைனில் இருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில்.
ஓகே.
பின்ன அதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்குது. இதுலேயே தனியாக உங்களுக்கு கழட்டி மாட்டுற மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஸ்டாப் கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த டைப் இந்த மாதிரி தனியாக மல்டி கொடுத்துருக்க மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பின்ன தனியாக உங்களுக்கு பேட் ரிமூவபிள் வேணும்னாலும் பேட் ரிமூவபிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேட் ரிமூவபிள் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
பின்ன வந்து ஸ்டாப் இல்லாமல் ஸ்டாப் இல்லாமல் ஒருத்தர் கேட்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப்புக்கு உங்களுக்கு இந்த இந்த மாதிரி சில.
ம். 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 ஓகே.
பின்ன தனியாக வந்து உங்களுக்கு ரிமூவபிள் வந்த மாதிரி தான் ரிமூவபிள் வரும் உங்களுக்கு.
எல்லாத்துக்குமே பேட் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பேட் ரிமூவபிள் பண்ணிக்கலாம். ஏன் சார் ஒருத்தவங்களுக்கு செட் ஆகும், ஒருத்தவங்களுக்கு செட் ஆகாது.
ம். ம். ம்.
இதில் நம்ம ரெண்டு சைடும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
மறுபடியும் வேணும் அட்டாச் பண்ணணும்னாலும் போட்டுக்கலாம் இதில்.
ம்.
அதிலே உங்களுக்கு ஸ்டாப் இல்லாமல் வேணும்னாலும் ஸ்டாப் இல்லாமல் இருக்குது.
ஓகே.
பின்னாடி உங்களுக்கு ஹோல்ஸ் வச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஹேர் போகிற மாதிரி உங்களுக்கு ஹோல்ஸ் வச்ச மாதிரி மாதிரி ஹோல்ஸ் வச்சு இருக்கும்.
ம்.
பின்ன இதுலேயும் அதே டைப்பு தான். தனியாக நம்ம கழட்டி எடுக்கிற மாதிரி தான் இந்த இது வரும், ஸ்டாப் இல்லாமல்.
ம்.
இந்த டைப்பு தனியாக வேணால் எடுத்து மறுபடியும் அதிலேயே அட்டாச் பண்ணி நம்ம வச்சுக்கிற மாதிரி தான் வரும்.
ஓகே. யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
இதுலேயே கட்டிங்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான் இது உங்களுக்கு.
ஓகே.
அதிலே கொஞ்சம் டிசைன்ஸாக வரும் உங்களுக்கு. இந்த பேட் இது மா மாடல் வந்து இந்த மாதிரி மாடல் வரும் உங்களுக்கு. பேக் சைடு வந்து உங்களுக்கு த்ரீ ஹூக்கு வரும் உங்களுக்கு. இதுலேயும் உங்களுக்கு பேட் ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும். ஸ்டாப் வந்து கொஞ்சம் சன்னமாக வரும் உங்களுக்கு.
ம்.
முன்னாடி இருந்தால் ஸ்டாப் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைனில் வந்து பேக் சைடு தான் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டே கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி.
பின்ன நார்மல் பிரேசியர் பார்த்தீங்கன்னா பேடு வச்சது, ஹெவி பேடு இல்லாமல் நார்மல் பேடு. ப்ளைனில் வேணாலும் ப்ளைனில் இருக்குது. இதுலேயும் டபுள் ஹூக்கு தான் இது உங்களுக்கு. ஸ்டாப் வேணாலும் தனியாக கழட்டி மாட்டுற மாதிரி தான் உங்களுக்கு இந்த டைப்பில் வரும்.
ஆ.
பேடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக தான் இருக்கும், வேர் பண்ண மாதிரி உங்களுக்கு இருக்காது. அதுலேயே உங்களுக்கு வந்து பிரிண்டடு வேணால் பிரிண்டடு இருக்குது, ப்ளைன் வேணால் ப்ளைன் இருக்குது. அந்த மாதிரி இதுதான் வருது உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பு.
ஓகே.
பின்ன அதுலேயே வந்து லேயர் வச்ச மாதிரி ஜஸ்ட்டு ரொம்ப கீழே இறக்கியே இருக்குங்க. மேலே வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லேயர் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இது உங்களுக்கு தனியாக கழட்டி மாட்டுற மாதிரி தான் உங்களுக்கு வரும்.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
பேடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இந்த சைடு உங்களுக்கு லேயர் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல் பார்த்தாலே கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்கள்,
ம். ம்.
இந்த மாதிரி வரும். அதுலேயே நெட்டு டைப் வேணும்னா நெட் டைப்பில் இருக்குது.
ம்.
சரிங்களா? அக்கா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக ஸ்போர்ட்ஸு கேட்குறாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு இது பெரிய சைஸாக வரும், கொஞ்சம் ஃப்ரீயாகவும் உங்களுக்கு வரும். இது நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு மேலே உங்களுக்கு இது கொஞ்சம் ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இது யூஸ் ஆகும் உங்களுக்கு. இந்த கட்டிங் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், பின்ன டிஷர்ட்டுக்கு சுடிதாருக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பின்ன இதுலேயே சின்ன சைஸ் வேணாலும் சேம் அதே மாதிரி டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் உங்களுக்கு அதே டைப் தான் உங்களுக்கு இது வந்து டைப் வரும். இதுலேயும் சைஸ் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது ஃபார்ட்டி சைஸ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரீயாக தான் உங்களுக்கு வரும். பின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பத்து வயசுலேருந்து கேட்குறாங்க இல்லையா, பத்து லோன் பத்து வயசு ஒரு பன்னெண்டு வயசு அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா, ஸ்கூல் பிள்ளைங்க யூஸ் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க.
ம். ம்.
அதில் வந்து இந்த மாதிரி இதில் சன்ன ஸ்டாப் வேணால் சன்ன ஸ்டாப்பு இருக்குது, பட்டையை வேணாலும் பட்டையாக இருக்குது. இந்த எலாஸ்டிக் டைப் தான் இது உங்களுக்கு. எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூறு சைஸ் மட்டும் உங்களுக்கு இது வரும் உங்களுக்கு.
ம்.
கொஞ்சம் ஃபேன்சியாக கேட்குறவங்களுக்கு டிஷர்ட்டுக்கு வேர் பண்ண மாதிரி.
ம்.
பின்ன இந்த வந்தீங்கன்னா கொஞ்சம் மாடலாகவும் உங்களுக்கு இருக்கும். பின்ன இது பார்த்தீங்கன்னா தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஸ்டாப் வந்து கொஞ்சம் சன்னமாக வரும் உங்களுக்கு. ஹூக் வந்து ஃபோர் ஹூக் உங்களுக்கு வரும்.
ம்.
பின்ன இது வந்து ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், பின்ன சுடிதாருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இந்த இது வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸாக வரும் உங்களுக்கு. இது வேர் பண்ண மாதிரியே உங்களுக்கு தெரியாது. இந்த ஃப்ரில் டைப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
பின்ன அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ன ஸ்டாப்லேயே இந்த டைப்பில் வரும் உங்களுக்கு. பின்ன தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும். இது தனியாக ரிமூவபிள் தான். அதுலேயே வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைப்பு கிளாத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸாகவும் இருக்கும், சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும் உங்களுக்கு இது. பின்ன இது வந்து ஸ்போர்ட்ஸ்லேயே ஹெவி உள்ளது உங்களுக்கு. இது உங்களுக்கு நாற்பத்தி எட்டு சைஸு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. இந்த ரன்னிங்க்கு பின்ன ஸ்போர்ட்ஸு ரன்னிங் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ம்.
இதுலேயும் பேடு உங்களுக்கு தனியாக ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் தான் வரும். உள்ளேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
பின்ன அதிலே வேணும்னாலும் நம்ம இந்த மாதிரி மடக்கி அதிலே அட்டாச்சபிளும் பண்ணிக்கலாம்.
ஜிப் மாடல் தான் உங்களுக்கு வரும். பேக் சைடு உங்களுக்கு எக்ஸ் டைப்பில் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் கொஞ்சம் ஃபேன்சியாக வரும் உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு வரும். பேக் சைடு வந்து கொஞ்சம் சன்னமாக வரும் உங்களுக்கு. ஸ்டாப் வந்து பேக் சைடு தான் உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் வந்து பேக் சைடு தான் உங்களுக்கு வரும்.
ம்.
இது பார்க்கவே கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் உங்களுக்கு. இதுவும் உங்களுக்கு எலாஸ்டிக்கை கொடுத்துருக்க மாட்டாங்க, வெறும் கிளாத்து தான் இது உங்களுக்கு.
ம்.
இதுலேயும் தனியாக உங்களுக்கு ரிமூவபிள் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ம்.
சரிங்களா? அதுலேயே கொஞ்சம் பெருசாக வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டைப்பு. பின்ன இதில் முன்னாடி கட்டிங் பார்த்தீங்கன்னா சென்டர் கட்டிங்லாம் இந்த மாதிரி டைப்பில் வரும், மோல்டாக வரும் உங்களுக்கு.
ஓகே.
அந்த இந்த ஸ்டாப்பும் கொஞ்சம் திக்னஸாக வேணும்னு கேட்குறவங்களுக்கும் திக்னஸாக இருக்குது உங்களுக்கு. இது உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான் வரும் உங்களுக்கு. சரிங்களா? வருது இந்த பத்து வயசு ஆ பத்து வயசு பன்னெண்டு வயசு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம்.
சென்னமா. ம்.
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல் ஆகும் உங்களுக்கு. இதுவும் உங்களுக்கு கிளாத்து தான் இது, எலாஸ்டிக்கு கொடுத்துருக்க மாட்டோம்.
எக்ஸ்பேண்ட் ஆகும். ம்.
ம் கொஞ்சம் சிம்மி டைப்பில் கொஞ்சம் ஃபேன்சியாக அட்டாச்சோட கேட்குறாங்க இல்லையா, ப்ரா அட்டாச்சோட கேட்குறாங்க. இது போட்டால் உங்களுக்கு பிரேசியர் போட தேவையில்லை, அதனால இந்த டைப்பில் அதுலேயே உங்களுக்கு பேடு அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓ.
பின்ன அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட் ரிமூவபிள் தான் உங்களுக்கு வரும்.
ரிமூவ் பண்ணிக்கலாம். ம்.
மெட்டீரியல் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது.
ம்.
இது பார்த்தீங்கனாலே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது உங்களுக்கு அந்த அளவுக்கு இதுவும் கொடுக்கும், வலுவை கொடுக்கும்.
ம்.
ஃபேன்சியாக வரும் இது. இது சிம்மி டைப் தான்.
ஓ.
இது பார்த்தீங்கனாலே நல்லா ஃபேன்சியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இதுவும் உங்களுக்கு பேடு வந்து அதிலே உங்களுக்கு அட்டாச் ஆகி தான் உங்களுக்கு வரும்.
ரிமூவ் பண்ணிக்கலாமா? அட்டாச் ஆகிக்கலாம்.
நல்லா இருக்கும். மாட்டேன் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நெட் மாடல் மாதிரி இருக்காது உங்களுக்கு, உங்களுக்கு கிளாத் மாதிரியே இருக்காது.
ஓகே.
அந்த மாதிரி மாடல்ஸ் தான் இது.
ஓகே.
கிளாத் மாடல் தான். அந்த மாடல்ஸ் வேறு, இது வேறு உங்களுக்கு.
பனியன் கிளாத்து.
இதுலேயே அதுலேயே அட்டாச் ஆகி தான் உங்களுக்கு வரும். இந்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னமாக தான் உங்களுக்கு வரும்.
ம்.
பின்ன உங்களுக்கு அதிலே பிளைன் காமிச்சல, அதுலேயே வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு தான் இந்த மாதிரி டைப்பு. பின்ன நார்மலாக சிம்மி கேட்குறாங்க இல்லையா, கொஞ்சம் பட்டையாக வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டைப்பு.
ம்.
பின்ன சேஃபியர் இன்ஸ்கர்ட்டு கேட்குறாங்களே, டூ வீலர் ஃபோர் வீலர் அந்த மாதிரி கேட்குறாங்க சேஃபியரில். இதுலேயே வந்து கொஞ்சம் உடம்பு ரொம்ப லீனாக இருக்கவங்களுக்கு டூ வீலரே போதும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங்கும் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டில் இந்த கட்டிங் கொடுத்துருப்பாங்க.
இந்த கட்டு.
ம் இதுலேயே அதுலேயே வந்து கொஞ்சம் ஹெவி, இது உங்களுக்கு ஹெவி தான்.
ஓகே. ஹெவி. ம்.
ம் காட்டன் மிக்சர் கூட சேர்ந்தது இது. இது வந்து உங்களுக்கு கட்டிங்கோட கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பில் வரும்.
ரொம்ப சைஸு எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நூற்றி பத்து சைஸ் இது.
ம்.
இது எங்கிட்ட வந்து நூற்றி இருபது சைஸு ஐம்பது சைஸ் மட்டும் எங்கிட்ட இருக்குது.
ஓ!
இது இந்த size.
Okay, okay.
Back side பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட் ஆகி தான் உங்களுக்கு இந்த கட்டிங் வரும்.
கட் ம்.
இந்த கட்டிங் வந்தாலே உங்களுக்கு ஃபுல் கவரேஜாக வரும். உங்களுக்கு பின்னாடி ஷேக் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து டம்மி டைப்பு பேண்டிஸ். இந்த டம்மி டைப்பு பேண்டிஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக போடுற மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ம்.
நார்மலாக பேண்டிஸ் போடுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஃபுல்லாக.
ஓகே.
இந்த மாதிரி டைப்பு ஃபுல்லாக கவர் ஆகி தான் உங்களுக்கு. பின்ன அது வச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது மேலே உங்களுக்கு பெல்ட் டைப் தான் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதில் வந்து டூ எக்ஸ்எல் இருக்குது, த்ரீ எக்ஸ்எல் இருக்குது.
த்ரீ எக்ஸ்எல் இருக்கு.
சரிங்களா? இந்த சைடு வந்து உங்களுக்கு கிளாத்து தான் கொடுத்துருப்பாங்க.
ம்.
கிளாத் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து நல்லா இழுத்து நம்ம உங்களுக்கு டைட்டாக போட்டால் தான் உங்களுக்கு இதோட பெனிஃபிட்டே தெரியும்.
ம்.
டைட்டாக போடாமல் லூஸாக போட்டால் இதோட பெனிஃபிட்டு தெரியாது. சரிங்களா? பின்ன அதுலேயே வந்து டைட்ஸ் டைப்பு.
ம்.
இது உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான். இது இந்த கட்டிங்கை பார்த்தாலே தெரியும். இது பேக் வரும், இது ஃப்ரண்ட் வரும்.
இது ஃப்ரண்ட்ல. ஓகே.
ஆ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ தூரம் உங்களுக்கு இழுத்து கொடுக்கும்.
ம்.
சரிங்களா? பின்ன இது வந்து டம்மி டைப்புக்கு மட்டும். டம்மி டைப்புக்கு பார்த்தீங்கன்னா இது அப்படியே உங்களுக்கு பெல்ட் டம்மி பெல்ட்டுக்கு டம்மி யூஸ் பண்ணிக்கலாம்.
கம்மிக்கு மட்டும். ம்.
பெல்ட் வந்து ரொம்ப நேரம் போட முடியாது. கிளாத்தாக இருந்தால் கூட உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து லேயர் கொடுத்துருப்பாங்க. இந்த லேயர் பார்த்தீங்கன்னா கீழே குமிஞ்சாலும் மடங்காமல் இருக்கிறதுக்கு இந்த லேயர் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து ஃப்ரீ சைஸ் தான். இது அந்த அளவுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் தான் உங்களுக்கு.
Free size.
பின்ன இதுலேயே பார்த்தீங்கன்னா டம்மி டைப்பு பேண்டிஸே தான். அதுலேயே வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகி தான் உங்களுக்கு வரும்.
ஓகே.
இது வந்து நார்மல் பேண்டிஸ் தான்.
ம்.
இது உங்களுக்கு X L, double X L, triple X L size மட்டும் இருக்குது உங்களுக்கு.
ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கு.
ஸ்டாப் வந்து சன்னமாக தான் உங்களுக்கு வரும். ரொம்ப ப்ராடாலாம் வராது உங்களுக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து நம்மக்கிட்ட த்ரீ எக்ஸ்எல் மட்டும் வரும்.
ம்.
இதுலேயும் பேக் சைடு ஃபுல்லாக கட்டாய் கட்டிங்கோட தான் வரும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து ட்ரங்க்ஸ் டைப்பு. ட்ரங்க்ஸ் டைப் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
இது ஃப்ரீ சைஸ் தான் வரும். டைட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரங்க்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலே வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்க மாட்டாங்க. வெறும் கிளாத்து தான் இது உங்களுக்கு.
கிளாத் தான்.
நார்மல் பேண்டிஸ் கேட்குறாங்கல்ல, எயிட்டி எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி எல்லாம் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி.
ம். ம்.
இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் தான் வரும் ரேட்டு.
ஓகே. ஓ!
இதில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸும் நிறைய இருக்குது, கலர்ஸும் நிறையா இருக்குது.
கலர்ஸ் இருக்கு.
சரிங்களா? இதில் வந்து நம்ம டே டைமில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ்.
ஓ!
இதில் வந்து ப்ளைனும் இருக்குது, பிரிண்ட்டும் இருக்குது. இந்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா சன்னமாக வரும், மெலிசாக தான் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த மெயினாக வந்து இந்த கட்டிங் இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராது உங்களுக்கு.
ம். ம்.
பின்ன இதுலேயே சன்னமாக இங்கே ஒரு கிளாத் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
சரிங்களா? இதில் ப்ளைன் வேணாலும் ப்ளைனும் இருக்குது, பிரிண்ட் வேணாலும் பிரிண்ட்டும் இருக்குது.
பிரிண்ட் இருக்கு.
இதுலேயும் டம்மி டைப்பு பேண்டிஸ் மாதிரி தான். கொஞ்சம் மெலிசாக கேட்குறவங்க, ரொம்ப ஹார்டாக வேணாங்க, கொஞ்சம் மெலிசாக வேணும்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி டைப்பு. இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் கவரேஜ் தான் இது வரும்.
பிரேசியர் தான் இது. இது வந்து காட்டன். இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பது சைஸ் மட்டும் இருக்குது. தேர்ட்டி டூலேருந்து ஐம்பது சைஸ் மட்டும், ஃபிஃப்டி சைஸ் மட்டும் இருக்குது நம்மக்கிட்ட, சரிங்களா?
ஓகே.
இது வந்து த்ரீ ஊக்காவும் வரும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஊக்காக வரும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த பட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும். கப் சைஸு கொஞ்சம் பெருசாக வரும் உங்களுக்கு. கட்டிங்கும் கொடுத்துருப்பாங்க இதுலேயே உங்களுக்கு எக்ஸ் டைப்பில் போட்ட மாதிரி இந்த மாடல்.
ஓகேடா.
அதுலேயே உங்களுக்கு வந்து பனியன் கிளாத்தில் இதே பட்டை கொஞ்சம் பெருசாக வேணும். எனக்கு காட்டன் வேணுங்க, பனியன் கிளாத் வேணாலும் ப பனியன் கிளாத்தில் உங்களுக்கு இருக்குது.
ம்.
கப் சைஸு கொஞ்சம் பெருசாக தான் உங்களுக்கு வரும். இந்த பட்டையும் கொஞ்சம் பெருசாக ஸ்டிஃபாக நிற்கும் உங்களுக்கு. இந்த மெட்டீரியல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
இதுலேயும் உங்களுக்கு த்ரீ ஹூக்கு மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இந்த ஹூக் டைப்பில் தான் உங்களுக்கு வரும்.